இப்போ நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாங்க. அதுக்கு ரெண்டு வாழைப்பழம் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு நல்லா குழையாக பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சதில் ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா சப்பாத்தி அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். அதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி கலந்து இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பாத்திரத்தில் ஸ்டாண்டு வச்சு தண்ணி ஊற்றி சூடு பண்ணி வச்சுக்கோங்க. பிசைஞ்சு வச்ச மாவை நல்லா சப்பாத்தி சைஸ்க்கு உருட்டிக்கலாம். நல்லா மெல்லிசாவே உருட்டிக்கோங்க. வாழைப்பழம் போட்டுக்கிறதுனால உருட்டுக்கட்டையில் பிடிச்சதுன்னா லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ அது நல்லா உருட்டினதுக்கு மேலே கொஞ்சமாக சர்க்கரை தூவிக்கோங்க. அது மேலே கொக்கோ பவுட்ரு தூவிக்கோங்க. தூவி இது மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஊர் ஸ்நாக்லாம் சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சிச்சின்னு சொல்லிவிட்டு இது வெளியூர் ஸ்நாக்கு ட்ரை பண்ணேங்க. சும்மா சொல்லக்கூடாது, கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. இதில் நாலு பீஸை நாங்கள் வந்து இது மாதிரி டபுள் பாயிலிங் பண்ணோம். ஒரு நாலு பீஸை வந்து ஓடிஜியில் வச்சோம். சரி எது நல்லாயிருக்கு பார்க்கலான்னு சொல்லிவிட்டு ரெண்டுமே ஒரு முப்பது நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஓடிஜியில் வச்சது கொஞ்சம் மொறு மொறுன்னு இருந்துச்சுங்க. அடுப்பில் செஞ்சது நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. பாருங்கள், ரெடி ஆகிடுது.